வெள்ளத்தால் உருக்குலைந்த சென்னையில் பல பகுதிகளில் தேங்கி நிற்கும் தண்ணீரில் கழிவுநீர் கலந்து சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சஞ்சீவி அளித்த கூடுதல் விவரங்களை பார்க்கலாம்.
கடந்த 20 நாட்கள் முன்பாக பெய்த கனமழையால் சென்னையின் பல பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டது. ஆனால் வெள்ளம் ஏற்பட்ட ஒரு வாரத்திற்கு பின்பாக பார்த்தோம் என்றால் பல இடங்களில் வெள்ள நீர் வடிந்தது. ஆனால் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய வளசரவாக்கத்தில் உள்ள SBS நகரில் இன்னும் இந்த வெள்ள நீர் அப்படியே உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தில் கழிவு நீரும் கலக்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. உள்ளே இருக்கக்கூடிய டிரைனேஜ் மூலமாக நேரடியாக கழிவு நீர் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த தண்ணீரில் வந்து கலப்பதால் வந்து கொசுவும் உற்பத்தியாக இருந்த காட்சியை பார்த்தாலே தெரிகிறது. நீரின் தன்மை வந்து மிகவும் கருப்பாகவும் அதில் வந்து கழிவு நீர் முழுவதுமாக கலந்து உள்ளது. அதனால் கொசுவும் உற்பத்தியாகிறது. அதனால் வந்து இந்த இடத்தில் வாழும் மக்கள் வந்து மிகவும் ஒரு சிரமப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். இது போலதான் சாதாரணமாக தண்ணீரில் இந்த சாக்கடை நீரில் தான் நடந்து வருகின்றனர். இதை பற்றி வந்து அரசாங்கத்திடம் புகார் அளித்தும் வந்து அரசாங்கம் சார்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மக்கள் சார்பாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலாக இந்த இடத்தில் கிட்டத்தட்ட 3 அடிக்கு மேல் தண்ணீர் இருந்த காரணத்தால் வந்து இந்த இடத்தில் வந்து வாழ்ந்த மக்கள் வந்து வேறு இடங்களுக்கு சென்றனர். ஆனால் மீண்டும் வந்து பார்க்கும்போது கூட இந்த இடத்தில் நிலைமை மாறவில்லை என்று மக்கள் சார்பாக கூறப்படுகிறது. இதை பற்றி அவர்களும் கேட்கலாம். சரி, நீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கிட்ட சொன்னீங்களா, அதை பத்தி என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க இது வரைக்கும்?
ஆமாம் சார், நாங்கள் 4ஆம் தேதியிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம் சார். 3ஆம் தேதியில நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். முதல்ல கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் சொன்னோம், அப்புறம் ட்ரைனேஜ் ஆஃபீஸில் சொல்லியிருக்கோம். அவங்க வந்து இப்போ வரேன் அப்போ வரேன் அப்படிங்கிறாங்க. லாஸ்ட் தர்ஸ்டேலேருந்து டெய்லி நாங்கள் கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இந்த குடிநீர் வாரியத்தில். அவங்களும் வந்து இப்போ வராங்க அப்போ வரேன், நாங்கள் இது வரைக்கும் வரல. அப்புறம் நேற்று நாங்கள் வேறு வழி இல்லாமல் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுலேயும் கார்ப்பரேஷன்லையும் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து இன்றைக்கி நாங்கள் வண்டி அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. இன்றைக்கி கார்த்தால ஃபோன் பண்ணும்போது இன்றைக்குள்ளே அனுப்பிச்சிடுறேன்னாங்க. அப்புறம் நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி நாங்கள் நியூஸில் கூப்பிட்ருக்கோம், நாங்கள் ரிப்போர்ட் பண்ண போகிறோம், we are going to இது மாதிரி பந்த் மறியல் மாதிரி பண்ண போகிறோம்னு சொன்ன உடனே 11 மணிக்குள்ளே அனுப்புகிறேன்னாங்க. நாங்கள் எப்போ வேணால் அனுப்புங்க சார், எனக்கு இப்போ இமீடியட்டாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னபோது இப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து நாங்கள் போன தர்ஸ்டேலேருந்து இருக்கோம். தண்ணி வந்து இந்த மழை தண்ணி வந்து இங்கே வந்து சேர்ந்தது ஓரளவுக்கு வந்து இடுப்பு இந்த அளவுக்கு இருந்தது, நெஞ்ச அளவுக்கு இருந்தது. எல்லாருமே 2ஆம் தேதி 3ஆம் தேதி எல்லாருமே இங்கே இருக்கிற ஒரு 50-70 குடும்பங்கள் இருக்குங்க. கிட்டத்தட்ட 300-400 பேர் இருக்காங்க. எல்லாருமே இங்கேருந்து கிளம்பி எல்லாருமே அவங்க அவங்க சொந்த இருக்கிற இடத்துக்கு வேற எங்கேயும் ஆல்டர்னேட் பிளேஸ்க்குலாம் போயாச்சு. இன்னும் நிறைய பேர் வந்து சேரவே இல்லை. இந்த ஃப்ளாட்டில் கிட்டத்தட்ட 6 பேர் இருக்கோம், 6 ஃபேமிலி இருக்குது. இந்த 6 ஃபேமிலியில் ஒரே ஒரு ஃபேமிலி கை குழந்தையோட இருக்குது, ஒரு வயசு இப்போ தான் ஆயிருக்கு. இது மாதிரி வந்து சேர்ந்துருக்காங்க. இன்னும் இப்போ தான் அந்த தண்ணி மழை தண்ணி வடிஞ்சிடுதே தவிர்த்து இப்போ இந்த ட்ரைனேஜ்லேருந்து வர தண்ணி அப்படியே சேர்ந்து நிற்கிறது. இதனால கொசு பயங்கரமாக இருக்குது. ஸோ இதுதான் இப்போ சுச்சுவேஷன் ஆக்சுவலி.
அவர் கூறியதை கேட்டும் இந்த இடத்தில் வந்து கொசுவும் உற்பத்தியாகும் காரணத்தால் வந்து குழந்தைகளுக்கு தொற்று நோய் ஏற்படுவதற்கான அபாயமும் உள்ளது என்று கூறுகிறார். அதே இந்த பகுதியை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் அதாவது சாதாரண நீர் இல்லாமல் வந்து இந்த சாக்கடை நீர் குறிப்பாக பார்த்தோம் என்றால் உள்ளே இருந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த இடத்தில் டிரைனேஜ் சிஸ்டம், அதாவது இந்த வடிகால் வந்து சரியில்லை என்ற காரணத்தால் வந்து தொடர்ந்து இது போல மழை காரணமாக வந்து கொண்டிருக்கிறது என்று அவர்கள் சார்பாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக இந்த நீரை அப்புறப்படுத்த வேண்டும். மாநகராட்சி அதிகாரிகள் வந்து உடனடியாக இந்த நீரை சரி செய்து இந்த இடத்தில் ப்ளீச்சிங் பவுடர் உள்ளிட்ட விஷயங்களை தெளித்து இந்த இடத்தை உடனடியாக சரிப்படுத்த வேண்டும் அவர்கள் கோரிக்கையாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் மதனுடன் சஞ்சீவி, News7 Tamil, Chennai.